வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது KALLAI NEWS. நமது KALLAI NEWS சேனலில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் தினசரி செய்திகளை பார்த்து வருகிறோம். நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சிகப்பு கலரில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்து வச்சிட்டிங்கன்னா நான் போகிற செய்திகளை உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும்.
29 டிசம்பர் 2023 வெள்ளிக்கிழமை இன்றைய கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்திகளை பார்க்கலாம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் பேரூராட்சிக்கு உட்பட்ட வெற்றி திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் முகாமில் சங்கராபுரம் எம்எல்ஏ உதயசூரியன் அவர்கள் பங்கேற்பு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள அரசம்பட்டு கிராமத்தில் வீட்டில் இருந்த 5 அடி நீளமுள்ள நல்ல பாம்பை லாவகமாக பிடித்து காப்பு காட்டில் விட்டனர் தீயணைப்பு வீரர்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே உள்ள செட்டிதாங்கல் கிராமத்தில் பைக் மோதி படுகாயமடைந்த 5 வயது சிறுமி திருக்கோயிலூர் ஜிஹெச்டியில் அனுமதி செய்யப்பட்டுள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் கூட்டார அலுவலகத்தில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் தூய்மை பணியாளர்களுக்கான தேசிய ஆணையர் மாவட்ட ஆட்சியருடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் தண்டலை கிராமத்தில் தேமுதிக நிறுவன தலைவர் விஜயகாந்த் அவர்களின் மறைவை ஒட்டி கட்சியினர் மொட்டை அடித்து துக்கத்தை அனுசரித்தனர். மேலும் பெண்கள் அவரின் படத்திற்கு முன்பாக ஒப்பாரி வைத்து அழுது அவர்களின் துக்கத்தை வெளிப்படுத்தினர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி 4 முனை சந்திப்பு பகுதியில் வைக்கப்பட்டுள்ள தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களின் கண்ணீரஞ்சலி போஸ்டரை கட்டி தழுவி தூய்மை பணியாளர் பெண் ஒருவர் தனது துக்கத்தை வெளிப்படுத்தினார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களின் மறைவை ஒட்டி நகரின் முக்கிய வீதி வழியாக அனைத்து கட்சியினர் சார்பில் அமைதி ஊர்வலம் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருவம் அருகே உள்ள சூளாங்குறிச்சியில் காணாமல் போன தாயை கண்டுபிடித்து தரக்கோரி மகள் ஒருவர் தியாகதுருவம் போலீசில் புகார் அளித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயிலூர் அருகே உள்ள கீரனூர் பகுதியில் வாலிபர் ஒருவர் வெட்டி படுகொலை. இது குறித்து திருக்கோவிலூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தெரு மேலதாள நாட்டிய நிகழ்ச்சியினை மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள மூங்கில்பாடி கிராமத்தில் தனியார் அரிசி ஆலை முன்பு இருசக்கர வாகன விபத்தில் 3 வயது குழந்தை படுகாயம். போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயிலூர் ஊராட்சி ஒன்றியத்தில் தரம் இல்லாத வேலை நடைபெறுவதாக கூறி கண்டித்து பொதுமக்களுடன் 10 ரூபாய் இயக்கம் சார்பில் கண்டன போராட்டம் நடைபெற்றது. கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை நகர் ரயில்வே மேம்பாலத்தில் விபத்தில் சிக்கிய குரங்கை மனிதாபிமானத்துடன் காப்பாற்றி உணவளித்து முதலுதவி அளித்த பொதுமக்கள். இத்துடன் இன்றைய கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்திகள் நிறைவடைந்தன. இதுபோன்று கள்ளக்குறிச்சியில் நடைபெறும் தினசரி செய்திகளை அறிவதற்கு மறக்காம நம்ம KALLAI NEWS என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாளை செய்திகளோடு நாளை சந்திக்கிறேன். மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக்கை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணிடுங்க. நன்றி.